ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். ரொம்ப அமைதியாக இருக்கும். ரொம்ப நாள் சென்று இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நானும் ஒரு ஆறு மாதமாக கிட்டத்தட்ட கிளம்பிட்டு கிளம்பிட்டு வரவே முடியலை. இன்றைக்கி கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் கிளம்பி வந்துட்டோம். காடாம்புழா பகவதி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பதினொன்று இருபதுக்கெல்லாம் வந்து டோக்கன் கொடுக்குறதா நிப்பாட்டிடுவாங்க. கரெக்டாக நாங்கள் பதினொன்று பதினஞ்சுக்கு தான் வந்தோம். ஆனால் டிக்கெட்டு கிடச்சிருச்சு. நான் வந்து கரெக்டாக நாங்கள் உள்ளே வந்து டிக்கெட்டு கிடைக்கவுமே உள்ள க்யூவுக்கு போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்குறதுக்கு. பதினொன்றரை வரைக்கும் டிக்கெட்டு கொடுப்பாங்க. ஏழு மணிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் டிக்கெட்டு கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வந்து டிக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே சாயந்தரம் அப்படின்னா மூணு மணிலேருந்து ஆரம்பிப்பாங்க. எட்டு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த கோயிலில் சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டால் தேங்காய் வாங்கிட்டு போய் முட்டி இறக்குறதுன்னு சொல்லுவாங்க. இந்த முட்டி இறக்கணும் அப்படின்னா குடும்பத்துக்கு நல்லது அப்படின்ற மாதிரி நம்மளோட வாகனம் எல்லாத்துக்குமே படிப்பு சம்மந்தமாக எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு தேங்காய் வாங்கிட்டு போய் முட்டி இறக்கு இறக்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ நாங்கள் மூணு வண்டி வச்சுருக்கோம், அதுக்கு மூணு தேங்காய். அப்புறம் வந்து நம்மளோட ஆரோக்கியத்து ஆரோக்கிய முட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் தொழில் முட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே வீடு எல்லாமே நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு ஃபுல்லாகவே முட்டி இறக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு தேங்காய் வாங்கிட்டு போய் உடச்சி முட்டி இறக்குறது ரொம்ப ஃபேமஸான கோயில் இங்கே வந்து. நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சாச்சு. அப்புறம் என்னங்க, சாப்பாடு தானே. நாங்கள் வந்து இதோட ரெண்டாவது டைம் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். ஆனால் உண்மையிலே சாப்பாடு வேறு லெவல் டேஸ்ட்டு. சாம்பார், சாதம், இங்கே வந்து கடலைக்கறி ஃபேமஸ்ஸு, கடலைக்கறி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மாங்காய் ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டு. ஃபுல் கட்டு கட்டிட்டு கிளம்பியாச்சுங்க. அப்படி கையோட நம்ம சாப்பிட்ட பாத்திரமும் நம்மளே கழுவி வச்சிடணும், கிச்சனில் கொண்டு போய் வச்சிடணும். அதே மாதிரி விருப்பம் இருந்தால் அன்னதானத்துக்குமே நம்ம காசு கொடுத்துட்டு வரலாம். நாங்கள் எப்போ போனாலும் சரி அன்னதானத்துக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கூட கொடுத்துட்டு வரலாம். நாங்கள் எப்பயுமே போனால் எழுதிட்டு வந்துடுவோம். அப்படியே வந்து பீச்சுக்கு வந்தாச்சுங்க. சாவக்காடு பீச்சுன்னு சொல்லி பக்கத்தில் இருக்குது, அதுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. கோயிலேருந்து ஐம்பது கிலோமீட்ரு பீச்சு, அங்கே கிளம்பி வந்தாச்சு. சாவக்காடு பீச்சு இங்கேயுமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து கிளாஸ் பிரிட்ஜ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆமாம். ஆனால் நாங்கள் போனது அங்கே தான் போனோம். அதை தாண்டி ஆறு கிலோமீட்ரு வந்துட்டோம். அதனால் அப்படியே பக்கத்தில் பீச் இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கிளாஸ் பிரிட்ஜுக்கு போகணும். அப்படி காலையில் டைமில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்து திறந்துருவாங்க. அப்போ வந்துருங்க, இல்லைனாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தீங்க அப்படின்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு மூணு மணி நேரம் ஆகும் உள்ளேயே, அவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட்டு ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐநூறுரூவா தான் நினைக்கிறேன்.
அதனால் கொஞ்சம் நேரமாகவே வாங்க, இப்போ நாலு மணி ஆயிடுச்சுல, வேண்டாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா போனாலுமே ஒன்றும் பார்க்க முடியாது, வேஸ்ட்டாக வந்து பைசா கொடுத்துட்டு தானே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே பீச்சில் ஹாயாக உட்காந்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் நல்லா அமைதியாக உட்காந்து அலையை பார்த்து அந்த குட்டீஸ்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்களா, அதை பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்ல மறந்துட்டேன், டால்ஃபின் பார்த்தேன். இங்கே ரெண்டு டால்ஃபின் வந்து அழகாக வந்து இந்த கொஞ்சம் தூரத்தில் வந்து துள்ளி குதித்து அவ்வளோ அழகாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாம் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இங்கே வந்து மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், பக்கத்தில் வாங்கிட்டு போங்க அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. வரையில் அவங்க பக்கெட்டோட வரையிலே எனக்கே ஒரு டவுட், என்ன பக்கெட்லாம் கொண்டு வராங்கன்னு. மீன் வாங்குறதுக்கு பக்கெட்டோட வர்றாங்கங்க. டால்ஃபினை பார்த்துட்டு என் பசங்களுக்கு வீடியோ காலில் போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லி காமிச்சா, எமௌ அது ஏதாவது கார் டயராக இருக்க போதுமா அப்படின்ட்டாங்க. என்னடா இப்படி சொல்கிறீங்க, உண்மையிலேயே டால்ஃபின் தாண்டா அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிடுச்சுங்க.
ஹலோ ஹாய், எல்லோரும் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிக்க போகலான்னு முடிவு பண்ணி இந்த போட்டை வாடகைக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ மீன் பிடிக்க கடலுக்குள்ளே போகிறேன். தள்ளி விட்றதுக்கு ஒரு நாலு ஆள் வேணும். இந்த கூப்பிட்டா யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஹலோ அக்கா, அந்த போட்டை தள்ளி விட முடியுமா?
வரீங்களா?
வாங்க வாங்க வாங்க, தள்ளி விடுங்க. படார்னு ஒரு ப்ரெஸ் மீன் கேட்டேன், தர்றேன்னாரு.
ஆ ஆ ஆஹா, ஓகே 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 ஓகே.
இருந்தாலும் நம்ம உள்ளே போய் பிடிச்சிக்கலாம். எப்படி அப்படியே ஒரு டான்ஸ் போட்டு நான் ரீல்ஸ் எடுக்கிறேன். அங்கே ஒரு அங்கே ஒரு வீடியோ எடுக்கிறாங்க.
எவ்வளோ போட்டுன்னு பாருங்களே, எல்லாமே மீன் பிடிக்கிற போட்டு தான் ஃபுல்லாக நிற்கிது இங்கே ஃபுல்லாக.
எவ்வளவு போட்டு. ஆனால் சுண்டல் வாங்கலாம் தான் யார்கிட்ட. கடல்னா சுண்டல் தான் ஃபேமஸ்.
அப்படியே அங்கே பக்கத்தில் வந்து கடைகள்லாம் போட்டிருக்காங்க. என்னென்ன மீன் வேணுமோ நமக்கு வேணுன்றதை வாங்கிக்கிறலாம். நிறைய பேரெல்லாம் எனக்கு நிஜமாக தெரியாது மீன் பேர். எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நண்டு பிடிச்சிருந்துச்சி, நண்டு வாங்கினேன். அப்புறம் வந்து நம்ம ஊரில் கனவா மீனுன்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து அந்த மீனை கூந்தல் மீனுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. நண்டு வந்து ஒரு கிலோவே இரநூத்தி நாற்பது ரூபான்னு வாங்கினேன். ஆனால் இதே பொள் பொள்ளாச்சியில் போன டைம் எடுக்கையில் நானூறுரூபான்னு வாங்கினேன்.
மத்தி. அது என்ன மீன்?
ஆனால் ரேட் நானூறுரூவான்னா ஜாஸ்தி தானே. இங்கே இரநூறுவாய்க்கும் நானூறுரூவாய்க்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இது செம்மீன்.
அதனால்
அது ஆ அது ஆவலி வாழை, இது செ இது செம்மீன், இது கூந்தல்
இது கூந்தலா? ஆ, நண்டு
ரெண்டு.
ஃப்ரெஷ்ஷாக. ஆனால் செத்துருச்சுல்ல மீன்?
ம்
செத்து செ நண்டு செத்து போச்சுல்ல?
தண்ணியை கொண்டு அதை நம்ம கொண்டு க்ளீன் செய்யணும்.
க்ளீன் செய்யணும். இந்த இது இந்த இந்த மீன் என்ன மீன்?
கூந்தல்.
പ്രദീപേട്ടനാ?
ம்
അതേത് പ്രദീപ്?
நண்டு வாங்குவோம்.
ம்
അവന്റെ എന്നോടാരും അവന്റെ കൂടെ പണിക്ക് പോകാൻ പറഞ്ഞേ? അവന്റെ കൂടെ പിടിക്കാൻ പോകാൻ എന്നോടാര് പറഞ്ഞേ?
அது செ அது கூந்தல். ம்
ഏ വേണ്ട ചേച്ചി.
ஏன்னா இது வாங்கினதே அதனால் அது வாங்குவோம்.
ம் ம் ம்
ஓகேவா? அப்புறம் இது என்ன பாறை மீனா?
அது இது ஆவோலி
ஆ
ஆவோலி அது மத்தி
மத்தி.
நல்லாயிருக்கு. வேண்டாம்.
ம் இல்லை, நண்டு வாங்கலாம்.
நண்டு எவ்வளோ நண்டு?
ம் நண்டு ஒரு கிலோவே இரநூறுவா தானே சொல்கிறாங்க.
அரை கிலோ.
ஒரு கிலோ வாங்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வைக்கல,
ஆ பிரச்சனை வைக்க.
கட் பண்ணு.
ഇല്ല കഴിഞ്ഞാ
வஞ்சரம்.
வஞ்சர மீன்.
இது என்ன வஞ்சரம்?
வஞ்சர மீன் ஆயிரரூவான்னு சொன்னாங்க ஒரு கிலோ. நாங்கள் வந்து நண்டும்
ம் நண்டு.
எனக்கு நண்டு.
கூந்தல் மீனும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.